அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் ரெசிபினா, உடம்புக்கு ஆரோக்கியத்தையும் நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கக்கூடிய இஞ்சி மரப்பா வீட்லேயே நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இஞ்சி மரப்பா செய்யறதுக்கு நான் இரநூறு கிராம் இஞ்சி எடுத்திருக்கேன். இதை மண் இல்லாமல் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்குங்க. நான் கழுவி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை கத்தி வச்சு மேலே இருக்கிற தோலை சீவிக்கலாம். இந்த மாதிரி சொரணைங்கன்னா மேலே இருக்கிற தோல் எல்லாமே சுத்தமாக வந்துடும். இஞ்சி முழுசாக சொரணைதுக்கப்புறம் ஒரு வாட்டி தண்ணியில் அலசிடுங்க. தோல் இல்லாமல் அலசிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ பாருங்க, இஞ்சி ஃபுல்லாக சுரண்டிட்டு நான் தண்ணியில் அலசி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சிருக்கேன். கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு கப் அளவு வந்திருக்கு. நீங்கள் கப்பு இல்லைன்னா டம்ளர்ல எதுனா அளந்துக்குங்க. அதே அளவுல தான் நம்ம சர்க்கரை தண்ணியும் அளந்துக்கணும். இஞ்சி அரைச்சி எடுக்கிறதுக்கு மிக்சி ஜார் எடுத்துக்கங்க. அதில் கட் பண்ணி வச்சு இஞ்சி எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ பாருங்க, அரைச்ச இஞ்சி இந்த மாதிரி நல்லா மைய அரைப்பட்டு இருக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பிளேட்ல பட்டர் ஷீட் போட்டு வச்சிருக்கேன். பட்டர் ஷீட்டுக்கு பதிலாக நீங்கள் பிளேட்ல ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா பிளேட்டை சுற்றி நல்லா தடவி விட்டுருங்க. நம்ம இஞ்சி மரப்பா ரெடி பண்ணி இதில் ஊற்றி ஆற வைக்கணும். ஃபர்ஸ்ட்லேயே நம்ம இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம செஞ்சு இதில் ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாகு பதம் செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. இஞ்சி மரப்பா செய்யறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம இஞ்சி எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பால் ரெண்டு கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்குங்க. அரை கப்பு தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதி வரணும். அந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்க, சர்க்கரை நல்லா முழுமையாக கரைஞ்சி கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சு இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இது நல்லா கொதிச்சு கெட்டியாகி வர்றதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். கைவிடாம கலந்து விடுங்க. இப்போ பாருங்க, நல்லா இஞ்சி சர்க்கரை எல்லாமே நல்லா கொதிச்சு இந்த மாதிரி நுரைச்சி அதுக்கப்புறம் கெட்டியாகி வரும். அந்த மாதிரி வர வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். கைவிடாம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும்.
இப்போ பாருங்கள், நுரெல்லாம் அடங்கி கெட்டியாகி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம பாகு பதம் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ கொஞ்சமாக எடுத்து தண்ணியில் ஊற்றுங்க. ஊற்றிட்டு கையால் ஒன்று சேர்த்து பாருங்கள். இப்போ இது ஒன்று சேர வரல, தண்ணியிலே கரைஞ்சி போகுது. இன்னும் ஒரு மூணு நிமிஷத்துக்கு கொதிக்க விடலாம். இப்போ முன்ன விட நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இப்போ மறுபடியும் நம்ம பாகு பதம் செக் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சமாக எடுத்து தண்ணியில் ஊற்றுங்க. இப்போ கையில் நல்லா எடுக்கவே வருது. இப்போ எடுத்துட்டு இந்த மாதிரி உருட்டி பாருங்க. கையில் சேர்த்து இந்த மாதிரி உருட்டுறதுக்கு நல்லா வருது. இதுதாங்க கரெக்டான பக்குவம். இந்த மாதிரி தலை தலைன்னு இருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச பிளேட்டில் ஊற்றி ஆற வச்சுக்கலாம். நம்ம பட்டர் ஷீட்டு போட்டு ரெடி பண்ணி வச்ச பிளேட்டில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விடுங்க. ஆறுனதுக்கப்புறம் இதில் சின்ன சின்ன பீஸ்களாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி மரப்பை ஆற வச்சு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. கை வச்சு பார்த்தா கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்குது. அந்த டைமில் தான் நம்ம கட் பண்ண முடியும். இப்போ நம்ம சின்ன சின்ன பீஸுகளை நம்ம கத்தி வச்சு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம முழுமையாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இஞ்சி மரப்பா நல்லா முழுமையாக ஆறி வந்துருச்சு. நம்ம கட் பண்ணதை அப்படியே கையை வச்சு சின்ன சின்னதாக உடச்சி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி விட்டதுனால இப்போ உடச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாக வருது பாருங்க. சின்ன சின்ன துண்டுகளாக நல்லா ஆரோக்கியமான இஞ்சி மரப்பா ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிடலாம். நீங்களும் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.